Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு premix தாங்க பார்க்க போகிறோம். என்ன ப்ரீமிக்ஸ்னால் ரவா கேசரி அண்ட் ரவா பாயசம் ரெண்டுமே வந்து, அதாவது 2 in 1 ரெசிபினே சொல்லலாம். இந்த premix வந்து உங்ககிட்டே இருந்துச்சுன்னா ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து நீங்கள் நினச்ச நேரத்துக்கு ரவா கேசரியும் அதே போல் ரவா பாயசமும் டக்குன்னு ரெடி பண்ணி டக்குன்னு சாப்பிட்றலாங்க. நைட் டைமில் பசிச்சா கூட சுடு தண்ணி வைக்கிற நேரம் போதுங்க, டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஓகே வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த சூப்பரான premix எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நெய் உருகுனதும் இதில் நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி முந்திரி, திராட்சை, பாதாம் மூணுமே வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் இல்லைனா முந்திரி திராட்சை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. அந்த திராட்சைலாம் வந்து நல்லா உப்பி முந்திரி பாதாம்லாம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். அடுத்து இது நல்லா வறுப்பட்டோன்னா இதில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்து ரவை வந்து லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வரணுங்க. இது வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போ அடுத்ததாக இது வறுப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் ரவை அளக்குறீங்களோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இது கூட 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு ரவை பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுணுங்க. இது முழுமையாக ஆறின பிறகு தான் நம்ம அடுத்தடுத்த பொருட்களை சேர்க்கணும். இப்போ இந்த ரவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் சர்க்கரை, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இன்னொரு பொருள் சேர்க்கணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் பவுடருங்க. பால் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். நான் வந்து 10 ரூபா பாக்கெட் வந்து சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. ஒன்றோட ஒன்று எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ரவா கேசரி payasam premix வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஒரு மாதம் வரைக்குமே வெளியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இருந்தால் 2-3 மாதம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி நிறைய குவான்டிட்டியில் கூட இதோட பொருட்கள்லாம் வந்து அதிகப்படுத்தி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சூப்பரான பாயசம் கேசரி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் இதில் கேசரி கலர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த premix வந்து 1 கப் சேர்த்துக்கலாம். 1 கப்புக்கு 2 கப் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். premix சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வந்து ஒரு நிமிஷம் வந்து விட்டால் போதுங்க. சூப்பரான கேசரி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே வந்து இறக்க போகிற டைமில் கொஞ்சமாக நெய் விட்டு இறக்கிட்டிங்கன்னா எம்மியான கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்க்குறதுக்கே அப்படியே அல்வா போல் இருக்குங்க டெக்ஸ்சரு. நம்ம வந்து தனியாக கேசரி செய்யணும்னா அது ரவையை வறுத்து அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து சர்க்கரை போட்டு இது மாதிரிலாம் பண்ணுவோம். அதெல்லாம் தேவையே இல்லைங்க. வெந்நீரை மட்டும் கொதிக்க வச்சு இந்த மாதிரி premix சேர்த்து ரெடி பண்ணிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாதுங்க, டக்குன்னு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு கேசரி வந்திருக்குன்னு. டக்குன்னு வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு 2 மினிட்ஸ்லேயே இந்த கேசரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்து இந்த premix வச்சு எப்படி சூப்பரான பாயசம் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அரை கப் அளவுக்கு premix சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரீமிக்ஸை லைட்டாக வந்து வறுத்து விட்டுட்டு இதில் 2 கப் அளவுக்கு பால் சேர்க்கணுங்க. எந்த கப்பால் premix சேர்க்குறீங்களோ அதே மடங்கு வந்து 4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் ஒரு நிமிஷம் விட்டால் போதுங்க. ரவை சூப்பராக வந்து பாயசம் ரெடி ஆயிரும். இந்த ரவை வேகும் போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் அதை வந்து வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். ஏன்னா வந்து நம்ம ப்ரீமிக்ஸ்லேயே வந்து சர்க்கரை சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப அதிகமாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக டக்கு டக்குன்னு நம்ம ரவா பாயசம் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம விருப்பப்பட்டால் நட்ஸ் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா அப்படியே கூட சாப்பிட்றலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி பாயசம் கேசரி வந்து செஞ்சு பாருங்கள். இனிமேல் எப்போவுமே premix தான் ரெடி பண்ணி வச்சுக்குவீங்க. பாருங்கள், டெக்ஸ்சர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அதை விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன 2 ஸ்வீட் ரெசிபியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரீமிக்ஸை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. அவசர நேரத்துக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.